ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? காலப்புருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே அதாவதுன்றது இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய இன்றைக்கி செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரம் கொண்டது தான் இந்த ரிஷப ராசி. இப்போ நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, சாமி எனக்கு ரிஷப ராசி, அதாவது ரிஷப ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் அந்த 3 நட்சத்திரம் உங்கள் ராசின்றது ஒன்று தான், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ராசின்றது ஒன்று தான், ஆனால் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 3. அதாவது இந்த ரிஷப ராசிக்கு சூரியன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சந்திரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, செவ்வாய் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா, அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். 5வது பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புத்திரஸ்தானம். அப்போ உங்களுக்கு நட்சத்திரம், அதாவதுன்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் இந்த புத்திர பாக்கியத்துக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா, அதாவது வாரிசு எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு 18ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அது யார் கூட? புதனோடு உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து துலா ராசிக்கு மாறிட்டாலும் மாதம் பிறக்கும்போது புதன் ஆதித்ய யோகத்தில் பிறக்கிறதுனால புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குற கூடிய, அதாவதுன்றது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக பாருங்கள் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பாருங்கள் சந்திரன். சந்திரன்றவர் வந்து பார்த்துட்டுனா இன்றைக்கி நீர் ராசி அப்படின்போது அதிகபட்ச ஒரு ராசியில் வந்து 2.25 நாள் தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கும்போது தனுசு ராசியில் வராரு இல்லைங்களா? அப்போ தனுசு ராசியில் வரும்போது கட்டன்றது உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வராரு? 8ஆம் இடத்துல வராரு.
அப்போ 8ஆம் இடத்துல வரக்கூடிய இன்றைக்கி கட்டான்றது தனுசு ராசிக்கு இல்லை சந்திரன் வரும்போது கிட்டத்தட்ட அவர் வந்து பார்க்கும்போது, அதாவது ஏதோ ஒரு வடிவத்தில் அவர் எப்படி சப்போர்ட் பண்ணுவார்னா, நீர் ராசி இருக்கிறதுனால மேக்சிமம் அவர் வந்து நிறைய பலன்கள் சொல்ல முடியாது, இருக்காது. சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு பார்த்தீங்களா, மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இன்றைக்கி கட்டான்றது பார்க்கும்போது அதாவதுன்றது இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 6ஆம் இடம்ன்றது ரோகஸ்தானம். அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம் தேவையில்லாத இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா, இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ராசின்றது ஒன்று தான், ரிஷப ராசி தான். ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? அப்போ சூரியன் 5ஆம் இடத்துல உட்காந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சந்திரன் போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல் கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா இந்த மாதம் 27 தேதி வரைக்குமே இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் தேவையில்லாத ஒரு சங்கடம், தேவையில்லாத ஒரு அலைச்சல், தேவையில்லாத ஒரு சிரமம், அந்த மாதிரி இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்காந்துருக்கும் போது என்னென்னா, அப்போ என்னென்னா நிறைய பேர் கேட்குறது ராசி ஒன்றா இருந்தாலும் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லைங்களா? அப்போ கால்குலேஷன் பண்ணிக்கோங்க, நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி யார், அவர் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு, நம்ம ராசிக்கு அதிபதி யார், சுக்கிரன், அவர் எங்கே உட்காந்துருக்கிறாரு, நம்ம லக்னம் என்ன. ஒரு சிலர் மேச லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ராசி ஒன்றா இருந்தாலும் ரிஷப ராசி இருந்தாலும் ஒருத்தருக்கு மேச ராசி மேச லக்னமாக இருக்கும், ஒருத்தருக்கு ரிஷப லக்னமாக இருக்கும், ஒருத்தருக்கு மிதுன லக்னமாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி முதல்ல நல்லா இருக்கிறாரா, அது முதல்ல நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாகவே ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா இன்றைக்கி சுக்கிர பகவான் போய் இன்றைக்கி உங்களுக்கு 4வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம்னு சொல்கிறது எங்கே, அதாவதுன்றது வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி போய் இன்றைக்கி சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம். அப்போ இந்த மாதத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து கட்டான்றது இன்றைக்கி சிம்ம ராசியில் தான் இருப்பார். அப்போ 9ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் என்ன பண்ணுறாரு, சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போகிறாரு. அப்போ 9ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வகையில் மனைவினாலும் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கலாம், தாயினாலும் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கலாம், இல்லை அதாவதுன்றது வந்து தன் பெண் பிள்ளைகளால் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கலாம். ஆனால் 9ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கன்னி ராசிக்கு போய் என்ன பண்ணுறாருன்னா சுக்கிரன் போய் நீச்சம் அடைகிறார். பொதுவாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் நீச்சம் அடைகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் மட்டும்தான். அப்போ கன்னி ராசியில் போய் நீச்சம் அடையும் போது என்ன பண்ணுறாரு, ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார்.
அப்படி அடையும் போது அப்போ உங்களுக்கு 9ஆம் தேதிக்கு மேலே இந்த மாதம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் போய் நீச்சம் அடையும் போது கணவன் மனைவிக்குள்ளார தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வரலாம். அதனால் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லை என்ற மாதிரி யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேரும் ஒரே தொழிலில் ஒரே ஃபீல்டில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக தேவையில்லாத கொஞ்சம் மன சங்கடங்கள் வரும். அதனால் அது விட்டு கொடுத்து போங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு வண்டி வாகனம் எடுக்கலான் இருக்கிறேங்க, வண்டி வாகனம் மாற்றலான் இருக்கிறேன், எனக்கு அந்த யோகமெல்லாம் கிடைக்குமானா 9 தேதிக்குள்ளார் பண்ணிக்கோங்க. 9 தேதிக்கு மேலே வேண்டாம். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேங்க, அது செய்யலாமான்னு கேட்டால் அது 9 தேதி வரைக்கும் பண்ணிக்கோங்க. ஏன்னா 9 தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு அதிபதி போய் இன்றைக்கி போய் நீச்சம் அடைகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் நம்ம வந்து தடைப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு 9ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் ஒரு முடிவெடுக்கிற காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்லபடியாக போகும். 9ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் ஒரு முடிவெடுக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு காலதாமதமாகும். ஒரு உதாரணம், நான் இடம் வாங்கலான்னு இருக்கிறேங்க, கிரையம் பண்ணலாம்னு இருக்கிறேன், வெளிநாடு போகலாமான்னு இருக்கிறேன், தொழில் தொடங்கலாமான்னு இருக்கிறேன், காரு வண்டி எடுக்கலாமான்னு இருக்கிறேன், இல்லை ஏதாவது பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பண்ணலான்னு இருக்கிறேன், இல்லை ஒன்று விற்று ஒன்று அழிச்சாதான் அடுத்தது என் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், அதனால் நான் புதுப்பிக்கலாம்னு இருக்கிறேன். இந்த மாதிரி நினைக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு 9 தேதிக்குள்ளார நடக்கிற ஆரம்பிக்கிற காரியம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். 9 தேதிக்கு மேலே ஆரம்பிக்கிற காரியம், ஏன்னா சுக்கிரன் போய் நீச்சம் அடைகிறதுனால கண்டிப்பாக தடைப்படும். குறிப்பாக அதே மாதிரின்றது 9ஆம் தேதிக்கு மேலே புத்திரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைகிறதுனால பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு 9 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குறவங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியே நீச்சமாகிறதுனால கொஞ்சம் தடை வர்றதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா அப்போ முதல்ல அவர் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் முன்னே சொன்ன மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் 18 தேதி வரைக்கும் நல்லா இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெருசாக பலன் இல்லாததுனால இன்றைக்கி அடுத்தபடி பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 27 தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் 7வது இடத்துக்கு போகும்போது, அது குறிப்பாக தன் சொந்த வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக பெரிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போக உங்கள் ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அடுத்தது வந்து 3ஆம் இடத்துக்கு வராரு. அதிசாரமாகி 17ஆம் தேதி போய் கடகராசியில் அதிசாரமாகிறார். அப்போ தைரியஸ்தானத்தில் போய் உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானம். தைரியஸ்தானம்ன்றது கடகராசி. இந்த கடகராசியில் போய் தன் மனைவி வீட்டில் குரு வந்து அதிசாரமாகிறார்.
அப்படி ஆகும்போது அது குரு போய் கடகராசியில் அதிசாரமாய் உச்சமடைகிறார். அந்த உச்சமடையக்கூடிய குரு பகவான் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு ஓரளவுக்கு உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தைரியஸ்தானத்தில் போய் குரு உச்சமாகிறதுனால உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து உங்களோட திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப நாளாக இந்த பெண்டிங்கில் இருக்கிற காரியமெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வராத காசு வரலாம், கிடைக்காத ஒரு விஷயம் கிடைக்கலாம், ஒரு காரியம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்து அந்த காரியம் செய்ய முடியாமல் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ செய்யலாம். அதனால் என்ன அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரி சொல்லிட முடியாது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க இண்டிவிஜுவலான கேள்விகள் ஒன்று இருக்கும் இல்லையா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி நல்லா தான் இருக்க போகுது. இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.